உலகத்திற்கு சமாதானத்தின் செய்தியை எடுத்து வந்த இயேசு பாலகனின் பிறப்பை கொண்டாடும் ரம்யமான நத்தார் நேற்று நள்ளிரவு உதயமானது. தேவாலயங்களில் ஒலித்த மணி ஓசைக்கு மத்தியில் மலர்ந்த நத்தாரை உலகவாழ் கிறிஸ்தவர்களுடன் இணைந்து இலங்கை கிறிஸ்தவர்களும் வரவேற்றனர். சமாதானத்தின் தேவ தூதராக உலக மக்களின் பக்திக்கும் கௌரவத்துக்கும் பாத்திரமான இயேசு கிறிஸ்துவின் பிறப்பை கொண்டாடுவதற்காக வருடந்தோறும் டிசம்பர் இருபத்தைந்தாம் தேதி நத்தார் பண்டிகை கொண்டாடப்படுகிறது. நத்தார் என்பது லத்தீன் மொழியில் நத்தல என்பதன் திரிபாகும். இது பிறப்பு என்பதை குறிக்கும் தேவ மகனான இயேசு கிறிஸ்துவின் மனித பிறவி எடுத்து மரியாளின் கருவில் உருவாகி பெத்லஹேமில் மிகவும் ஏழ்மையான மாட்டுத் தொழுவத்தில் பிறந்த அந்த ரம்யமான இரவை நத்தார் என கிறிஸ்தவர்கள் அன்போடும் கௌரவத்துடனும் கொண்டாடுகின்றனர். விண்ணுலகையும் மண்ணுலகையும் இணைத்த சமாதானத்தின் தூதுவரான இயேசு கிறிஸ்துவின் பிறப்பை நினைவுபடுத்தி அன்பு, சமாதானம், மகிழ்ச்சி, பகிர்ந்தளித்தல், அன்பளிப்பு, அந்யோன்யம், புரிந்துணர்வு, நேர்மை போன்ற மத நல்லிணக்கத்துக்கான செய்தி கொண்டு வரப்படுகிறது. நத்தார் தின இரவு நள்ளிரவு பிரதான தேவாராதனை அதிவணக்கத்துக்குரிய கர்தினால் மல்கம் ரஞ்சித் ஆண்டகை தலைமையில் உஸ்வெட்டகையாவ புனித மரியாள் தேவாலயத்தில் நேற்றிரவு இடம்பெற்றது. பெரும் எண்ணிக்கையிலான மக்கள் இதில் கலந்து கொண்டனர்.
අද ලෝකයේ දෙස බලන කල අපිට පෙනෙන්නේ සාමය බිඳුණු පරිසරයක්.
இன்று உலகை நோக்கும்போது சமாதானம் சீர்குலைந்த நிலையே காணப்படுகின்றது.
භයානක අවි අමෝරාගෙන ලෝකය යුද්ධයේ පසුබිමක් මත ගොඩනගන්නට වැරදරන කාලයක්.
ஆபத்தான ஆயுதங்களைக் கொண்டு உலகத்தை யுத்தத்தை அடிப்படையாக கொண்டு கட்டமைக்க முயற்சிக்கும் காலம் இது. அதற்கு காரணம் உலகத்தில் ஒவ்வொருவரும் ஒருவரை ஒருவர் தோற்கடித்து அவர்களை விட நான் வெளிப்பட வேண்டும் என்ற எண்ணத்தை முன்னிலைப்படுத்துவதே.
ඒට හේතුව ලෝකයේ මිනිසුන් ජීවත් වෙන්නේ එකිනෙකා පරදවමින් ඒ අයට වඩා මම ඉස්මතු විය යුතුයි යන හැඟීම ඉදිරියට ගැනීම නිසායි.
இந்த நேரத்தில் நாங்கள் சிந்திக்க வேண்டும். இயேசு கிறிஸ்து சமாதானத்தின் தூதுவராக எம் மத்தியில் உதயமாகி எங்களுடன் வாழ்க்கையை பகிர்ந்து கொண்டு இந்த சூழ்ச்சிகளில் மனிதர்கள் சிக்காமல் இருப்பதற்கு பாதுகாப்பதற்காக தனது வாழ்க்கையை தியாகம் செய்ய வந்தார்.
ඉතින් මේ වගේ වෙලාවක අපි කල්පනා කරන්න ඕනේ ජේසුස් ක්‍රිස්තුස් වහන්සේ සාමයේ කුමාරයා වෙන්නේ උන්වහන්සේ මෙලවට අප අතර ජනිත වෙලා අපේම ජීවිතය බෙදා ගනිමින් මිනිසුන්ව මේ කුමන්ත්‍රණයට යටවීමට නොදී ආරක්ෂා කිරීම සඳහා තමන් වහන්සේගේ ජීවිතය පූජා කරන්නට පැමිණි බව.
பரிசுத்த பாப்பரசர் குறிப்பிடுவதைப் போன்று வறுமையில் வறுமையாக இந்த இரட்சிப்புக்காக மாட்டுத் தொழுவத்தில் அவதரித்தார். அதனூடாக எமக்கு போதிக்கப்படுவது செல்வத்தின் பின்னால் செல்ல வேண்டாம் என்ற செய்தியாகும். எமது இலங்கையிலும் சுதந்திரத்தின் பின்னர் எமது சமூகம் பிளவுபட்டு பொறாமை, குரோதம், கோபம் ஒருவருக்கொருவர் முரண்படும் சூழலை காணுகின்றோம்.
මේ සුද්ධෝත්තම පාප වහන්සේ සඳහන් කරන ආකාරයට දිලින්දන් අතර දිලින්දෙක් ලෙස මෙලවට ජනිත වුණේ මේ ගව මඩුව අපට උගන්වන්නට මේ ලෝකේ ධන සම්පත් පසුව යමින් ඒවායේ වහලුන් බවට නොපත් අපේ sri lanka ව තුලත් නිදහසෙන් පසු අපිට දකින්න ලැබුණේ එන්ට එන්ටම අපේ සමාජය භේද භින්න වී ඊර්ෂ්‍යාවෙන්, වෛරයෙන්, තරහවෙන් එකිනෙකා සමග කුඩල්කා ගන්නා පරිසරයක්.
நாம் சில வேளைகளில் அரசியல் ரீதியாக பிளவுபடுகின்றோம். எமது நாட்டுக்கு எவ்வாறு நல்லது நடக்கும்? மற்றவர்களை நாம் எப்போதும் வீழ்த்துவதற்கு முற்பட்டால் எவ்வாறு நல்லது நடக்கும்? பொருளாதார ரீதியில் பணம் திரட்டுவதற்கான ஒரு நிகழ்வாகவே நாம் இந்த நத்தாரை உருவாக்கிக் கொண்டுள்ளோம். நத்தார் மரமோ நத்தார் தாத்தாவோ அதற்கான அலங்காரங்களோ அல்ல. இயேசு கிறிஸ்து எந்த வழியில் பயணிக்கச் சொன்னாரோ அந்த பாதைதான் முக்கியமானது. வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு பாரி அழிவு ஏற்பட்டது. ஏன்? இயற்கையை சிலர் சுயநலமாக பயன்படுத்துகின்றமையினாலேயே அவ்வாறு ஏற்பட்டது. அவ்வாறு பயன்படுத்த அரசியல்வாதிகள் உதவி வழங்கியமையினால், இயற்கை வளத்தை முழுமையாக அளித்தமையினால் மேசைகளுக்கு கீழ் பணத்தை பெற்றுக்கொண்டனர்.
සමහර වෙලාවට අපි දේශපාලන වශයෙන් බෙදී යනවා.
அதற்கு அனுமதி வழங்கினார்கள். இதனை மேற்கொள்ளுங்கள், காணிகளை நிரப்புங்கள், சூழலை மாசுபடுத்தவும் வனவிலங்குகளை அழிக்கவும் நடவடிக்கை எடுத்தனர்.
ඒතර අපේ මේ දේශයට යම්කිසි සුබදායක තත්ත්වයක් ඇති වෙන්නේ කොහොමද?
இயேசு கிறிஸ்து வழங்கும் இந்த செய்தி கைவிடுவதற்கான செய்தி.
අපි හැමතිස්සෙම අනිත් අයගේ කකුලෙන් අදින්නට උත්සාහ කරනවා නම් මේ වෙළඳ ආර්ථිකයේ නත්තල කියන එක අපි හදලා තියෙනවා.
பொதுநலமாக வாழ வேண்டும், தன்னை விட மற்றவர் மேலெழ வேண்டும் என்பதைத்தான் கிறிஸ்தவம் போதிக்கின்றது.
මේසෙට යටින් සල්ලි ගත්තා. අවසර දුන්නා මේ දේවල් කරන්න, මේ ගොඩ කිරීම් කරන්න, මේ පරිසරය දූෂණය කරන්න, මේ වනසතුන් නැති කර දමන්නට. එම නිසා ක්‍රිස්තුස් වහන්සේ දෙන මේ පණිවිඩය අත්හැරීමේ වැදගත්කම, පරාර්ථකාමීව ජීවත් වීමේ වැදගත්කම, තමන්ට වඩා අනුන් උසස්යයි කියලා ජීවත් වීමේ වැදගත්කම, මේක තමයි ක්‍රිස්තු ධර්මය.